Welcome to five minute videos. கடந்த டிசம்பர் மாசத்தோட எண்ட்ல இருந்து சீனாவில் புதுசா ஹெச்எம்பின்ற ஒரு வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருப்பதா ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. கண்டிப்பா அதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் இந்தியாவில் கூட கடந்த சில நாட்களா இந்த ஹெச்எம்பி வைரஸ் சம்பந்தமான கேசஸ் பதிவாகிட்டு இருக்கு. இப்படி இருக்க சமயத்துல உலகம் முழுக்க இந்த ஹெச்எம்பி வைரஸ் ஒரு அலர்ட்னஸை ஏற்படுத்தி இருக்கு. இந்த வைரஸ் பத்தின சில முக்கியமான தகவல்களை, அதுவும் குறிப்பா டாக்டர்ஸ் இந்த ஹெச்எம்பி வைரஸ் சம்பந்தமா எந்தெந்த மாதிரியான தகவல்களை எல்லாம் சொல்றாங்கன்றத பத்தியெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாவே இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடந்த டிசம்பர் மாசத்தோட எண்ட்ல இருந்தே சீனாவோட பல்வேறு முக்கியமான நகரங்கள்ல இருக்க மக்கள் அங்க இருக்க ஹாஸ்பிட்டல்ஸை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அங்க இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் ரொம்ப வேகமா ஃபில் ஆகிட்டு வருவதாகவும் புது பேஷண்ட்ஸ்க்கே இடமில்லாம போற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதாவெல்லாம் செய்திகள் வெளியாக ஆரம்பிச்சது. சீனாவுல இப்படி ஒரு சூழ்நிலை நிலவிட்டிருக்கின்ற ஒரு செய்தி வெளியான உடனே எல்லாரோட நினைவுக்கும் வந்தது கொரோனா வைரஸ் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆல்மோஸ்ட் இதே டைம்ல தான் கொரோனா வைரஸும் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. அதுவும் சீனாவில இருந்து தான் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. உலகம் முழுக்க இது பரவ ஆரம்பிக்கவும் ரெண்டாயிரத்தி இருபதோட மார்ச் டைம்ல எல்லாம் இந்தியா உட்பட உலகத்தோட பல்வேறு நாடுகள் லாக்டவுன் அறிவிச்சாங்க. இதனால பல்வேறு உயிரிழப்புகள், ஏகப்பட்ட பொருளாதார இழப்புன்னு நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே இந்த கோவிட் நைன்டீன் ஏதோ ஒரு வழியில விளையாண்டுட்டு போயிருச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ மறுபடியும் கொரோனா வைரஸ் ஸ்டார்ட் ஆன அதே சீனாவில் இருந்து இன்னொரு வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப வேகமா பரவிட்டு இருக்குன்ற ஒரு செய்தி வந்த உடனே ஒரு பயம் ஏற்படுவது நார்மலான விஷயம்தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டைம்லயுமே கொரோனா வைரஸ் இப்போ ஹெச்எம்பி வைரஸ் எப்படி ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கோ அதே மாதிரி தான் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. ஆனா சீனா அதை அப்போ அட்ரஸ் பண்ண மறுத்துட்டாங்க. நிலைமை கையை மீறி போனதுக்கு அப்புறம் தான் வூஹான்ல தான் முதல் முதல்ல இந்த கொரோனா வைரஸ் பரவ ஆரம்பிச்சதுன்றத சீனா அபிஷியலா அறிவிச்சாங்க. ஆனா இந்த முறை அப்படி எந்த தவறும் நடக்காதபடிக்கு முதல்லயே இது சம்பந்தமான செய்திகள் உலகம் முழுக்கவே வெளியே தெரிய வந்துருச்சு. அண்ட் இதனாலேயே இந்த ஹெச்எம்பி வைரஸ் சம்பந்தமா உலகம் முழுக்க ஒரு பெரிய அலர்ட்னஸ் உருவாகிருக்குன்னு சொல்லலாம். இந்த செய்தி அலர்ட்னஸை ஏற்படுத்துற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லதான். பட் போக போக அதுவே பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாற்றப்பட்டுட்டு இருக்கு, முக்கியமா மீடியானால. உண்மையிலே இது ஹெச்எம்பி வைரஸ்னா என்ன, சீனாவில இருந்து தான் இது ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதா, இதனால யாரெல்லாம் பாதிப்பை சந்திப்பாங்க, இதனால லாக்டவுன் வரைக்கும் ஏற்படுமான்றதை பத்தியெல்லாம் இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம். ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ், இதை தான் சுருக்கமாக ஹெச்எம்பி வைரஸ்னு குறிப்பிடுறாங்க. ரீசெண்டாக நியூஸ்ல குறிப்பிடுற மாதிரி இது ஒன்றும் புது வைரஸ்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்னுலயே இந்த வைரஸை கண்டுபிடிச்சிட்டாங்க. இது முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட இடமும் சீனா கிடையாது, நெதர்லாண்ட்ஸ்ல கண்டுபிடிச்சாங்க. ரீசெண்டா சீனாவில் இந்த வைரஸ் சம்பந்தமான கேசஸ் சர்ஜ் ஆயிருப்பதால அங்க மட்டும்தான் இந்த வைரஸ் இருக்கு, அங்க இருந்து தான் ஸ்ப்ரெட் ஆகுதுன்றதெல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே உலக அளவில் இந்த வைரஸ் பல்வேறு நாடுகள்ல கண்டறியப்பட்டிருக்கு. நார்த் அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில், யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல, பல்வேறு ஆசிய நாடுகள்ல, ஆப்பிரிக்காவில், ஏன் இந்தியாவிலையுமே கூட கடந்த காலங்களில் இந்த ஹெச்எம்பி வைரஸ் சம்பந்தமான கேசஸை கண்டுபிடிச்சிருக்காங்க தான். ஸோ இப்போ இதோட ஸ்ப்ரெட்டுக்காக சீனாவை மட்டுமே டார்கெட் பண்ண முடியாது. இந்த ஹெச்எம்பி வைரஸ் எந்த மாதிரியான ஒரு வைரஸ்னு பார்க்கும்போது இது காமன் கோல்டை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு வைரஸ் தான். ஒருத்தர் இதனால அஃபெக்ட் ஆனா தானாவே அதுல இருந்து சரியாகிடுவாங்கன்னு தான் சொல்றாங்க. சில ரேர் கேசஸ்ல மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றது, அவங்களுக்கு ஆக்சிஜன் சப்போர்ட் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுன்ற மாதிரியும் படிக்க முடிஞ்சுது. இதுல என்ன விஷயம்னா இந்த ஹெச்எம்பி வைரஸ்னால முக்கியமா குழந்தைகள் தான் பாதிக்கப்படுவாங்க. அதுவும் குறிப்பா அஞ்சு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகள் இதனால அதிக அளவுல பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. குழந்தைகளுக்குன்னு மட்டும் இல்லாம எல்டர்லி பீப்புளுக்கும் இம்யூனிட்டி பவர் குறைவா இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த வைரஸ் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் தெரிய வந்திருக்கு. சரி, இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்க்கும்போது இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட் எதுவும் கிடையாது. நார்மலான கோல்டன் ஃபீவருக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுதோ, லைக் ஃபீவரை குறைக்க டேப்லெட்ஸ், நிறைய ரெஸ்ட் எடுக்கிறது, ஹைட்ரேட்டடாக இருக்கிறது மாதிரி நார்மல் கோல்டன் ஃபீவருக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை எடுப்போமோ அதே தான் இந்த ஹெச்எம்பி வைரஸ்க்கும் கொடுக்கப்படுது. சில ரேர் கேசஸ்ல மட்டும் இதோட பாதிப்பு பெரிய அளவில் போகும்போது அவங்கள ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி ட்ரீட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படணும் சொல்றாங்க. அதே மாதிரி இதுக்குன்னு தனியா வேக்சின்ஸும் எதுவும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. Because அது இப்போ வரைக்குமே தேவையும் படலை. இது சீசனுக்கு சீசன் வந்து போற ஒரு ஃப்ளூ மாதிரி தான் கன்சிடர் பண்றாங்க. சரி, இப்போ சீனாவில் திடீர்னு இந்த வைரஸ் சர்ஜ் ஆயிருப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்கும்போது வின்டர் சீசன். பொதுவாகவே டிசம்பர் ஜனவரி மாதிரியான டைம் எல்லாம் உலகம் முழுக்கவே வின்டர் சீசனாக தான் இருந்து வருது. ஸோ அந்த டைம்ல இந்த மாதிரி கோல்டு ஃபீவர் அதிகமாக வர்றது வழக்கமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அண்ட் அதே மாதிரி தான் இப்போ சீனாவிலையும் நடந்திருக்கு. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னா மக்கள் அதிக அளவில் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போக ஆரம்பிக்கவும் இது உடனடியாக பெரிய அளவில் உலகம் பூராவும் பரவிருச்சு. அதை தொடர்ந்து ஒரு பயமும் உலக அளவில் ஏற்பட ஆரம்பிச்சது. இந்த விஷயம் பெருசான வாட்டி முன்ன மாதிரி இல்லாம சைனீஸ் கவர்மெண்ட் முன்கூட்டியே இது சம்பந்தமான சில வெளிப்படையான அறிக்கைகளை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா இந்த ஆண்டு இந்த ஹெச்எம்பி வைரஸ் சம்பந்தமான கேசஸ் சீனாவில் அதிகமா பதிவாகிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்படுவதாகவும் ஒவ்வொரு வருடமும் சீனாவில் இந்த குறிப்பிட்ட டைம்ல இந்த ஹெச்எம்பி வைரஸோட இன்ஃபெக்ஷன் அதிகமா இருக்கணும். சொல்ல போனா கடந்த வருடங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் ரொம்பவே கம்மியான கேசஸ் தான் பதிவாயிருப்பதா சீனா அபிஷியலாவே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த வைரஸ்னால கோவிட் அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லைன்ற மாதிரியான தகவல்கள் தான் இப்போ வரைக்கும் வெளியாகியிருக்கு. பட் ஸ்டில் இந்த வைரஸோட ஸ்ப்ரெட்டிங்கை பத்தி பல்வேறு உலக நாடுகள் கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு வர்றாங்க. ரீசெண்டா கிடைச்ச தகவலின்படி மலேசியாவில் ஹெச்எம்பி வைரஸ்னால பாதிக்கப்பட்டவங்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவிலையும் இன்னைக்கு, அதாவது ஜனவரி ஏழாம் தேதியோட ஈவினிங் நிலவரப்படி ஏழு பேர் இந்த ஹெச்எம்பி வைரஸ்னால அஃபெக்ட் ஆகியிருக்காங்கன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல மட்டுமே ரெண்டு கேசஸ் இது வரைக்கும் பதிவாயிருக்கு. இதை தொடர்ந்து இந்தியா முழுக்கவே இது சம்பந்தமான அலர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்திய அரசாங்கம் இது சம்பந்தமா தேவையில்லாம பயப்பட தேவையில்லைன்ற மாதிரியான அறிக்கையவும் வெளியிட்டிருக்காங்க. சரி, இந்த ஹெச்எம்பி வைரஸோட ஸ்ப்ரெட்டிங்னால கோவிட் டைம்ல நடந்த மாதிரி லாக்டவுன் எல்லாம் இம்போஸ் பண்ணுவாங்களான்னா அதுக்கு சான்சஸ் இல்லைன்னு தான் சொல்றாங்க. Because ஃபார்மலா இந்த வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இதோட ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்போது இது வரைக்கும் இதனால பெரிய அளவிலான பிரச்சனைகள் வந்ததா எந்த ரெக்கார்டுமே இல்லை. ஸோ இதை வின்டர் சீசன்ல ஏற்படக்கூடிய ஒரு நார்மல் ஃப்ளூ மாதிரி தான் கன்சிடர் பண்றாங்க. பட் இப்போ இதோட ஸ்ப்ரெட்டிங் அதிகமாக இருப்பதால வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமான ப்ரிகாஷன் இருந்தால் நல்லா இருக்குன்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இவை தான் இப்போ உலக அளவில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்க சீனாவில் ரொம்ப பெரிய அளவில் ஸ்ப்ரெட் ஆகி இப்போ மற்ற நாடுகளில் கண்டறியப்பட ஆரம்பிச்சிருக்க ஹெச்எம்பி வைரஸ் பத்தி நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.